அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் சிபிஎம் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் சிந்தன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ராஜஸ்தானில் பிரதமர் Modi பேசினதான் இப்போ India முழுக்க பேசு பொருளாக மாறி இருக்கு. அவர் பேசின இந்து முஸ்லீம் தொடர்பான விவகாரம் என்பது பல கண்டனங்களையும் ஒரு சேர பெற்றிருக்கு. இந்த நிலையில அவருடைய இந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா முதற்கட்ட தேர்தல் என்பது இப்போ தான் முடிஞ்சிருக்கு, வாக்குப்பதிவு என்பது முடிஞ்சிருக்கு. அவருடைய ஸ்பீச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த செய்திக்கு பிறகு அவர் பேசுனதுக்கு பிறகு நடந்திருக்கிற பல சம்பவங்களை சேர்த்து பார்த்தா தான் அவர் பேசுனதோட நோக்கமும் சேர்த்து புரியும். அதாவது தேர்தல் ஆணையம் என்னை என்ன செஞ்சிட முடியும், நான் தானே நியமிச்சிருக்கேன், அவங்களால கேள்வி கேட்டுற முடியுமா? இதுதான் வந்து இன்னைக்கு இந்த சம்பவத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய மெசேஜின்னு பார்க்குறேன். என்ன வேணால் பேசுவேன்றார் அவர். இது வந்து முஸ்லீம்களை குறி வச்சு அவர் உண்மையில பேசலை. அவர் வந்து நலத்திட்டங்களை ஒரு அரசு செயல்படுத்துவதாக வாக்குறுதி கொடுத்து தேர்ந்தெடுப்பதற்கு தேர்தலில் வராங்கன்னா நலத்திட்டங்களை வந்து அவமதிக்கிறார் அவர். அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு, அந்த கணக்கெடுப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறார். ஸோ நோக்கம் என்னென்னா, அது வந்து ஒருவேளை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா இந்த India வில் இருக்கக்கூடிய சாதிகளில் மேல்தட்டில் இருக்கிற ஒரு சிறு பகுதியினர் அவங்களுடைய உண்மையான பின்னணி, அவங்க உண்மையான பலம் வெளியில் வரும், அவருடைய வலு என்ன, அவருடைய மக்கள் தொகை என்னங்கிறது தெரிய வரும்.
ம்
மீதி இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் ஏழைகள் என்கிற உண்மை நமக்கு தெரிய வரும்.
ம்
எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டிஸ் எல்லா விதத்துலேயும் ஈவன் நம்ம வந்து பல்வேறு சிறுபான்மை பகுதிகள் இருக்காங்க. இப்போ இவருடைய நோக்கம் என்னென்னா அது நடத்தக்கூடாது. ஆனால் நேரடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன்னு சொன்னால் Tamilnadu டில் பாமக உட்பட பல்வேறு அமைப்புகள் வந்து அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்களே எதிர்ப்பாங்க, அல்லது அவர்களுடைய வாக்கை பெற முடியாது, நம்பிக்கையை பெற முடியாது என்று நினைக்கிறார். அப்போ அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணுறாரு. சிறுபான்மையினருக்கு நலன் செய்வதற்காக பெண்களுடைய தாலியை வந்து பறிக்க போகிறாங்க, ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தோட வருமானம் என்னன்னு கணக்கிட போகிறாங்கன்னு சொல்கிறார். ஸோ அது வந்து ஒரு இந்த நாட்டுடைய விவாதம் மக்களுக்கு என்ன நல்லது செய்யலாம்னு கட்சிகளுக்குள்ள ஒரு போட்டி சண்டை அப்படின்னு இல்லாமல் வெறுப்பை தூண்டுவதன் மூலமாக எந்த நல்லதும் செய்யலைனாலும் இந்துக்காக வாக்களிப்பாங்க, கோயிலுக்காக வாக்களிப்பாங்க, நான் பிரதமர் என்பதனால் என்னை பற்றி என்னுடைய செய்திகளை ஊடகங்கள் எல்லாமே வெளியிடும் என்கிற காரணத்தினால என்னுடைய நான் என்ன பேசினாலும் அதை கேள்வி கேட்கறதுக்கு தேர்தல் ஆணையம் தைரியம் இல்லாமல் செயல்படாது செயல்படாமல் இருக்கும் என்பதனால அவர் வந்து இன்னும் தைரியமாக அதை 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 வந்து பேசுகிறாரு, ப்ரொவோகேட் பண்ணுறாரு.
ம் ம்
இப்போ எதிர்கட்சிகளும் அப்படி இறங்கணும் அப்படின்னு கூட அவர் நினைக்கலாம். ஏன்னா அப்படி பேசுனா முழுக்க முழுக்க நாட்டுக்கு என்ன தேவையோ அந்த விவாதம் பின்னுக்கு போயிடும்.
ம்
ஆளாளுக்கு மதத்துடைய அதிகார மதத்துடைய ஆதரவு பெறுவது, ஜாதியுடைய ஆதரவு பெறுவதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறது தான் அது அவருக்கு சேஃப் ஜோன்னு நினைக்கிறார்.
ம்
ஏன்னா இன்னைக்கு பிரதானமான மிக பெரும் ஊழல்களை Modi ஆட்சி செஞ்சு அம்பலப்பட்டுருச்சு. அதெல்லாம் விவாத பொருள் ஆகாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி மிகப்பெரிய வேலையின்மை வேலையின்மை நெருக்கடி இருக்குது, அது அதெல்லாம் வந்து விவாத பொருளாக ஆகாமல் பார்த்துக்கணும்னு நினைக்கிறார்.
ம் நேற்றைய தினம் இது தொடர்பாக முதல்வர் MKStalin அவர்கள் பேசும்போது இந்த விவகாரத்தில் India கூட்டணியினர் கவனமாக இருக்கணும், நிஜ பிரச்சனைகளை பேசணுங்கிற அளவில் ஒரு பதிவு போட்டிருந்தார். இன்னொரு பக்கம் வந்தோம் அப்படின்னா மகாராஷ்டிராவில் சிவசேனை, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனை, அவங்க என்னன்னா ஜெய் பவானி அவங்க பாடல்களில் வந்த அந்த சொற்களை நாங்கள் பயன்படுத்துவோம், தேர்தல் ஆணையம் வந்து பிரதமர் Modi எந்த கேள்வியும் கேட்கறதில்ல, நாங்கள் பயன்படுத்துவோம் இனி அப்படின்னு ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் தேஜஸ்வி யாதவும் பொதுக்கூட்டங்களில் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து ஜெயிலே பிறந்தார், அதனால் நாங்கள் ஜெயிலுக்கு பயப்பட மாட்டோம் அப்படிங்கிற வாதத்தையும் முன்வைக்கிறாங்க. அப்போது இந்த டோனை, அதாவது ரியல் பிரச்சனைகளை பேசாமல் மதம் சார்ந்த விஷயங்களை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு India கூட்டணியும் போகுது அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, மக்களோட நம்பிக்கைகளை பேசுவதே தவறுன்னு சொல்ல முடியாது. உதாரணமாக இப்போ சிறையில் தான் கிருஷ்ணர் பிறந்தாருங்கிறது நம்பிக்கை, சிறைக்கு போவது ஒன்றும் மோசமான விஷயம் அல்ல அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். இல்லை, ஜெய் பவானிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறத தேர்தல் ஆணையம் வேணான்னு சொல்லும்போது தேர்தல் ஆணையம் எல்லாரையும் கட்டுப்படுத்துதாங்கிற கேள்வி எழுப்புறார்.
ம்
நாங்கள் பயன்படுத்துவோம், மற்றவங்களை கட்டுப்படுத்தான்னு. இதெல்லாம் எதை எதை காட்டுது? தேர்தல் ஆணையம்னு ஒன்று செயல்படுகிற தன்மையோடு இருக்கணும்னு காட்டுது, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ Tamilnadu முதல்வர் சொல்லியிருக்கிற மாதிரி இது ஒரு டைவர்ஷனரி டாக்டிக்ஸ், அதில் போய் இழ் மாட்டிக்காதீங்க அப்படின்னு, அது கரெக்டு தான். ஆனால் பிரதமர் பேசியிருப்பது வெறுமனே மதத்தை பேசுவது மட்டும் இல்லையே. இப்போ அதிகமான குழந்தை பெற்றுக்கொள்கிறவர்களை அவமதிக்கிறார் அவர். ஆனால் அது முஸ்லீம்கள் மட்டும் பெற்றுக்கொள்வதாக அவருடைய அவரோட ஸ்பீச்சில் அப்படி இருக்குது. ஆனால் India வை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆமாம், புள்ளி விவரத்துக்கு சம்மந்தம் இல்லை.
புள்ளி விவரம் புள்ளி விவரமே வேற, அவர் சொல்றதுமே அது ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட்டு தான்.
பதினெட்டு வருஷம் முன்னால் மன்மோகன் சிங் பேசுன ஒரு பேச்சை குறிப்பிடுறாரு. பதினெட்டு வருஷம் முன்னால் அந்த கான்டெக்ஸ்டில் அவர் பேசுனதே இவர் தப்பாக குறிப்பிடுறாரு. அந்த வீடியோ ஒரிஜினல் வீடியோ போய் எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, பொய் சொல்ல தயங்க மாட்டேன், மத அடிப்படையில் அவதூறு செய்கிறதுக்கு உண்மை அடிப்படையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. எங்ககிட்ட வந்து ஒரு பெரிய மெக்கானிசம் இருக்குது, நாங்கள் மிஷினரி வச்சு பண்ணுவோம். ஆனால் எதை மறுக்கிறாருன்னு பாருங்கள்.
ம்
எதை மறுக்கிறாரு? ஊழலில் திரட்டப்பட்ட பணத்தை பிடுங்குவோம் என்று சொன்னால் அதை எப்படி நீ மக்கள் பணத்தை பிடுங்குவோம்னு மாற்றலாம்? அப்போ ஊழலில் திரட்டப்பட்ட பணத்தை பாதுகாப்பதற்கு இந்து மதம் என்பதை முகமூடியாக போட்டுக்குங்கன்னு அவர் வழி வழிகாட்டி கொடுக்குறாரு.
ம்
ரெண்டாவது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று சொல்லும்போது அதுக்கு பின்னால் ஒரு நோக்கம் இருக்குல்ல, இந்த நாட்டு மக்களுக்கு எந்த ஜாதி எந்த நிலைமையில இருக்குங்கிற உண்மையை சொல்லுவோம். அதற்கு பிறகு இடஒதுக்கீடு மற்ற உரிமைகளை பாதுகாப்பதற்கு என்ன செய்வோம் செய்வோம். அதான் India கூட்டணி சொல்லுது. இதை செய்யவே மாட்டேன்னு சொல்ற பிரதமர் Modi யோட நோக்கம் என்ன?
ம்
ஏழையாக ஒன்றும் இல்லாதவர்களாக இருக்கக்கூடிய சாதிகளை அப்படியே இருக்க வைத்து அவர்களை இந்து என்று உணர்வூட்டி சுரண்ட மட்டும் செய்வோம், மற்றபடி அந்த மக்களுக்கு எதையும் செய்ய மாட்டோங்கிறதான் இதில் மெசேஜ்.
அவர் சொல்ல வரதே ஓபிசி சமூகத்தினருக்கான பிரதிநிதித்துவத்தை BJP அரசு தான் கொடுத்துருக்குங்கிறாங்க. நான் வந்து பிரதமரே ஒரு ஓபிசி ஓபி சேர்ந்தவர், அமைச்சரவையில் முப்பத்தைந்து சதவீதமானவர்கள் ஓபிசி பிரிவை சேர்ந்தவர்கள். இந்த ரெப்ரசன்டேஷனை யார் கொடுத்துருக்கான்னு கேள்வி கேட்குறாங்க.
இதில் அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் உதாரணமாக சொல்லணும்னா, Tamilnadu ட்டில் தேர்தலில் போட்டியிட்டு பல பேர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் தான் நிதியமைச்சர் ஆவாங்க. இங்கே வந்து எக்ஸ்பிளிசிட்டாகவே தெரியும், ஜெய்சங்கர் தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆவார்.
ம்
அவர் தேர்தலில் போட்டியிடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் மொத்த Tamilnadu க்கான ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க இருப்பாங்க. நீங்கள் அப்படியே Modi அமித்ஷான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட, Modi அமித்ஷா ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கைகளுக்கு மாறி ஒரு ஓபிசி நலன் சார்ந்த கொள்கையை நிறைவேற்றி அந்த பதவியில் இருக்க முடியுமா? முடியாதில்லை.
ம்
அதிகாரம் யாருக்கு என்பதுதான் இந்த நாட்டில் சமூக நீதியை தீர்மானிக்குமே தவிர அடையாளம் யாருடையது என்பது அல்ல. இப்போ நம்ம வந்து பிறப்பு சார்ந்த அடையாளத்தை பயன்படுத்தி ஓட்டு போடுங்கன்னு நம்ம யாருமே கேட்கல.
ம்
இப்போ ராகுல் காந்தி என்ன ஜாதிங்கிறது நம்ம கவலை இல்லை, அல்லது இந்த கூட்டணியில் இருக்கிற மற்றவங்க என்ன ஜாதி என்ன. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பை பேசுகிறோம். இடஒதுக்கீட்டுக்கான கால வரம்பை உச்ச வரம்பை அதை நீட்டிக்கிறதையும் உச்ச வரம்பை அதிகப்படுத்துவதையும் பற்றி பேசுகிறோம். அதே மாதிரி நலத்திட்டங்கள், வேலைவாய்ப்பு சார்ந்த நலத்திட்டங்களை செயல்படுத்துவோன்னு சொல்கிறோம். நேரடியாக பண உதவி, ஏன்னா நேரடியாக பணம் உதவி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இந்திய பொருளாதாரம் இருக்குது.
ம்
அப்போ அதை சில பேருக்கு அதை செய்யும்போது அவங்க வந்து வாங்கும் சக்தி அதிகரிக்கும், அதன் மூலமாக சந்தை வளரும், வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். இது போன்ற நோக்கத்தில் தான் இந்த India கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் திட்டங்களை அறிவிக்குது. எனவே சமூக நீதிங்கிறது மக்களுக்கு என்ன கிடைக்குங்கிறது, மக்களை வந்து வெறுமனே அவங்களுக்கு உணர்வு ரீதியாக திருப்திப்படுத்துறது இல்லை, மக்களுக்கு உண்மையிலேயே நலன்களை கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்
அந்த விவாதத்தில் ஏன் போட்டி போட்டு வரமாட்டேங்கிறார் Modi? இப்போ என்னுடைய மாநிலத்தில் நான் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை மாதிரி நானும் அமுல்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்வதற்கு வரணும்ல.
ம்
அதே மாதிரி உணவு பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு நான் தான் முன்னணியில் இருக்கேன்னு சொல்லல. அந்த சட்டத்தை நீர்த்து போக செஞ்சுட்டு அஞ்சு வருஷத்துக்கு இலவச அரிசி கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஆனால் வறுமையை நான் ஒழிச்சிட்டேன்னு சொல்கிறது. ஸோ அந்த ஒரு ஹிப்போக்ரஸி மூட்டைன்னு சொல்லலாம். அது வந்து சவடால் மூட்டை தான் Modi.
ம்
இன்னைக்கு சொல்லப்போனால் அது எக்ஸ்போஸ் ஆகிட்டாரு.
ம்
எக்ஸ்போஸ் ஆன பிறகு தான் வேற வேற ஆயுதம் அவங்க கையில் இப்போ இல்லை.
ம்
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்து அடித்தளத்தை, அந்த அது இந்துன்னு ஓட்டு போடுற சில பேர் India வில் இருக்காங்களாம், அந்த ஓட்டை பாஜக முழுமையாக வாங்குவதன் மூலமாக அவங்கள வந்து ஒரு அடுத்த கட்ட ஒரு வன்முறைக்கு தயார்படுத்திக்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
ம்
மேபி இந்த தேர்தலுக்கு பிறகு அவர்கள் அதிகாரம் போச்சுன்னா நிறைய எக்ஸ்போஸ் ஆகும். நீங்கள் அவருடைய வரலாறு காணாத பிஎம் கேர் ஊழல் வெளியில் வரும். ஆல்ரெடி எலக்டோரல் பாண்ட் ஊழல் வந்துருச்சு. அந்த ஊழலில் வெள்ளையாக்கப்பட்ட பணம் எல்லாம் யாருடைய பணம் என்கிற கேள்வி வரும். அதே மாதிரி அதானி என்பவருடைய அந்த செல்வாக்கு அப்படியே சரிய ஆரம்பிக்கும்.
ம்
ஆல்ரெடி அது சரிய ஆரம்பிச்சிருச்சு. செபி ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா தெரியும். எதெல்லாம் வந்து அமெரிக்காவில் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் விசாரித்து என்ன முறைகேடுகளில் அதானி ஈடுபட்டார்னு சொன்னாங்களோ அந்த அந்த அத்தனை முறைகேடும் உண்மைதான் அப்படிங்கிறது இன்றைக்கி வெளியில் வந்திருக்கு.
ம்
ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வெளியில் வரும்.
ஸோ இதை வந்து மறைக்கிறதுக்காக Modi என்ன நினைக்கிறாருன்னா, இப்போவே இந்து உணர்வை தூண்டி தனக்கு பின்னால் ஒரு படை திரட்டி வைத்து கொண்டால் நாளைக்கு தான் செய்த தவறுகளின் காரணமாக தண்டனைக்குள்ளாகும் போது அதை விசாரிக்கிற இடத்துல வர முடியாத அளவுக்கு இவருக்கு பாதுகாப்பு வளையத்தை கட்டிக்கிறார்.
ம்
நான் வந்து இந்துக்களின் பாதுகாவலன், என்ன கைது செய்கிறாங்க பார்த்தீங்களா, என்ன கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல பார்க்குறாரு. ஆனால் அதுதான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போயிடுச்சு. நாளைக்கு ஆல்ரெடி நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷனில் நல்ல ஓட் பர்சன்டேஜ் வந்து India கூட்டணி கட்சிகள் ஜெயிக்கக்கூடிய பகுதிகளில் வருது. ஆனால் நீங்கள் பாஜக ஏற்கனவே வாங்கின ஓட்டு சதவீதத்தை வாங்க முடியலை. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர்களுக்கு எதிரான ஒரு அலை இருக்கிறது என்பது இந்த முதல் ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷன்லேயே பல ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ இதுதான் இந்த சூழலுக்கு வந்து வழிவகுத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த முதற்கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் தீவிரமாக இந்து அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. மதம் சார்ந்த விஷயங்கள், முஸ்லீம்க்கு எதிரான வெறுப்புகளை கொண்டு வராங்க. அப்போ இந்த இந்துன்னு சொல்லக்கூடிய இந்த அணிதிரட்டல் என்பது வரக்கூடிய தேர்தலில், அடுத்தடுத்த கட்ட தேர்தல் வாக்குப்பதிவில் ஏதாவது ஒரு கெய்னிங் அவங்களுக்கு கொடுக்கணும்னு கொடுக்கும்னு நினைக்காம எப்படி அதை பேசுவாங்க அவங்க?
இல்லை இல்லை அதாவது அவங்க வந்து முதல் கட்டத்தில் மட்டும் அதை பண்ணாமல் இருந்தாங்களா? முதல் கட்ட தேர்தல் நடக்கும்போது ராமர் கோயிலை நான் தான் கட்டினேன், ராமர் கோயில் விழாவுக்கு வராத காரணத்தினால வாக்களிக்காதீர்கள் காங்கிரஸுக்கோ India கூட்டணிக்கோன்னு சொன்னாங்கல்ல. இப்போ அந்த இடத்துலயே நாம் என்ன சொன்னோம்? தேர்தல் ஆணையத்திட்ட சொன்னோம், இது போல் கோயிலை அதை ஒரு சாதனை சாதனையாக முன்வைக்கிறத கூட வந்து நீங்கள் வந்து நான் கட்டினேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இவர்கள் வரவில்லை, எனவே இவர்களுக்கு இதுதான் நோக்கம். இப்போ ஒன்றும் இல்லை, எதிர்கட்சிகள்லாம் நீங்கள் வந்து வேணுமென்றே பாதி கட்டப்பட்ட ஒரு கோயிலை தான் க திறந்து வச்சிங்க, நாட்டுக்கு வந்து கெ கெடு கெடுதலை கொண்டு வரதுக்காக செஞ்சுருக்கீங்கன்னு திருப்பி பேசின சங்கராச்சாரியார் சொன்ன மாதிரி.
ம்
ஸோ இது விவாதம் என்னாகும்? அப்போ நீங்கள் நாட்டு வளர்ச்சிக்கு மக்களுடைய வரிப்பணத்தை என்ன செய்வோங்கிறதுக்கு, பொருளாதார வளர்ச்சிக்கு என்ன செய்வோங்கிறதுக்கு இந்த விவாதம் இல்லாமல் போயிடுது இல்லை. பிரதமர் Modi ஆட்சி காலத்தில் நாட்டுடைய அதாவது ரூபாயுடைய மதிப்பு சரிந்து இருக்கிறது. நீங்கள் பெட்ரோல் டீசல் விலை அதீத உச்சத்துக்கு போயிருக்கு, சிலிண்டர் விலை உச்சத்துக்கு போயிருக்கு. இதெல்லாம் வந்து சாதாரண மக்களை பாதிக்கிற பிரச்சனைங்க.
ம்
இதை விவாத பொருளாக்காமல் தடுக்கிறதுக்கு முதல் கட்டத்திலேயே பேசிட்டார் அவர். அதை அது பிக்கப் ஆகலை, ஏன்னா மக்கள் உண்மை பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ அடுத்த லெவலுக்கு இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இது வந்து பிலோ the belt அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து வேண்டுமென்றே ஒரு முஸ்லீம்னு பேரை குறிப்பிடுறாரு, அடுத்த ஸ்பீச்சில் நீக்கிட்டார், அது வேற.
நேற்று உத்தரப்பிரதேசத்தில் பேசும்போது சொல்லல.
ஆனால் முதல் ஸ்பீச்சில் வேண்டுமென்றே ராஜஸ்தானில் பேசும்போது முஸ் இஸ்லாமியர்களும் குறிப்பிடுறாரு, தாலி செயினை பிடுங்கிடுவாங்கன்னு சொல்கிறாரு, பா காங்கிரஸ்க்கு இதுதான் நோக்கம்னு சொல்கிறாரு. எனவே அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, India கூட்டணி கட்சிகளை நேரடியாக முஸ்லீம் ஆதரவாளர்கள் அல்லது இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என்று மட்டுமே வகைப்படுத்திட்டா மக்கள் நம்பிடுவாங்க.
ம்
இதுதான் அவரோட நெரேட்டிவ். ரெண்டாவது இதில் இது இதில் பலன் வருமானு கேட்டால், போன தேர்தலில் அவங்க அதில் பலன் அடைவதற்கு பல்வேறு விஷயங்களை பயன்படுத்தினாங்க. ஆனால் இந்த முறை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சத்யபால் மாலிக் பேசுனது ஜம்மு காஷ்மீருடைய ஆளுநராக இருந்தபோது நம்முடைய சொந்த வீரர்கள் கொல்லப்படுவதற்கு வழிவகுத்த முடிவை தான் அமித்ஷாவும் Modi சேர்ந்து எடுத்தாங்க.
புல்வாமா தாக்குதல்.
ஒரு விமானம் கொடுத்துருக்கலாம்ல புல்வாமா தாக்குதல்லன்னு கேட்டார். இப்போ இதெல்லாம் மக்களுக்கு போயிருக்குல்ல. அப்போ ஏற்கனவே இவர்களுடைய செயல்பாடு தான் இவர்களுக்கு எதிரி. அவங்க அதை வந்து மேபி நீங்கள் சொன்ன மாதிரி கோர் இந்துன்னு ஒரு வாக்கை உருவாக்கி அந்த வாக்கை தன்னுடைய பக்கம் இருக்குன்னு திரட்டி காட்டுவதற்கு ஒரு முயற்சி எடுக்கலாம்.
ம்
அதை அவங்க செஞ்சு அதற்கு எதிரான வாக்காகவும் வாங்கும்போது தான் இந்த நாட்டை வந்து ஒரு செக்யூலர் India வை நோக்கி மீண்டும் நாம் வந்து நம்ம அனைவருக்குமான India வை அதை அதை வந்து கொண்டு வர முடியும். அதை செய்யட்டும். ஆனால் தேர்தல் ஆணையத்தை நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி அது இப்படி இருந்ததுன்னா எப்படி இருக்கும்?
ம் இப்போ தேர்தல் ஆணையம் இந்த விவகாரத்தில் வந்து நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிறதான் பதிலாகவே இருக்குது.
நோ கமெண்ட்ஸ்.
அப்போ இது எப்படி சமமான வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சேர வருது. தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த செயல்பாடு, ஏன்னா நீங்களும் புகார் தெரிவிச்சிருக்கீங்க, காங்கிரஸ் புகார் தெரிவிக்குது. அப்போ இது எப்படி பார்க்குறீங்க தேர்தல் ஆணையத்தை? ஒருவேளை முடிவுகள் அப்போ முடிவுகள் எப்படி வேணால் வரலாம். நம்ம இப்பயே தேர்தல் ஆணையத்தை ஒரு ஒரு கவுண்டர் கொடுத்து வைப்போம் அப்படின்னு கொடுத்து வைக்கிறீங்களா? ரியாலிட்டி என்னவா இருக்கு?
இல்லை இல்லை சென்ற தேர்தல்லையே வந்து ராகுல் காந்தி போட்டியிடுகிற வயநாடு தொகுதியை மத அடிப்படையில் பேசி அமித்ஷா மேலேயும் சரி Modi மேலேயும் சரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஆனால் தேர்தல் ஆணையம் தேர்தல் நேரத்தில் தான் அதுக்கு அதிகாரம், அந்த நேரத்தில் அது நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு பிறகு அந்த அஞ்சு வருஷமும் அது நடவடிக்கைக்கு இல்லாத விஷயமா போயிடுச்சு. Modi இப்போ அதை விட ஒரு ஒரு பிரதமர் என்கிற பொறுப்பில் இருக்கிற ஒரு நபர் வந்து இவ்வளவு தரந்தாழ்ந்து பேச மாட்டார், அந்த இடத்துக்கு போயிட்டார். இப்போவும் நோ கமெண்ட்ஸ்ன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. அதே மாதிரி நீங்கள் இவிஎம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மேலே நம்பிக்கை என்பது மிகப்பெரிய அளவுக்கு சரியுது. நீங்கள் திரிபுராவில் காங்கிரஸ் ஒரு தொகுதியில் தான் தேர்தல் நடக்குது, மொத்தமே ரெண்டு தொகுதி தான். அந்த ஒரு தொகுதியில் போலிங் பூத்தில் இருக்கிற ஓட்டை விட அதிகமாக பதிவாயிருக்குன்னு சொல்லி நாங்கள் வரிசையாக லிஸ்ட் அவுட் பண்ணி இந்தந்த பூத்தில் அந்த பிரச்சனை இருக்குது. இப்போ என்ன கேள்வினா, இருக்கிறத விட அதிகமாக பதிவானதுனால நமக்கு உண்மை தெரிய வருது, சம்திங் அங்கே ஏதோ தப்பாக நடந்திருக்குன்னு. இருக்கிற அளவுலேயே பாதி பதிவான இடத்துல கூட ஆ மாட்டாமல் தப்பு செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
அந்த சந்தேகத்தை எழுப்ப முடியும். ம்
அப்போது தேர்தல் ஆணையம் இதை நான் கேட்குறேன், சிபிஎம் கேட்குது, காங்கிரஸ் கேட்குது, தேர்தல் ஆணையம் முன்னாலேயே சொல்லியிருக்கணும்ல இங்கே தப்பு நடந்திருக்கு, இங்கே ஏதோ சம்திங் ராங்னு. கையில் டேட்டா வச்சுருக்காங்கல்ல, ரெண்டு நாள் கழிச்சு கூட இன்னும் பேசலை.
ம் ம்
அப்போ அவங்க மேலே நம்பிக்கை இல்லை, அவங்க மேலே நம்பிக்கை குறையுதுங்கிறது ஜனநாயகத்துக்கு நல்லது இல்லை, மக்கள்கிட்ட சொல்கிறோம்.
ம்
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அல்டிமேட்டாக கடைசியில் மக்கள் தானே முடிவெடுக்கணும். மக்கள்ங்கிறவங்க யாரோ ஒருத்தரா, எல்லாருமே எங்கள் கட்சிகளில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களில் ஒரு பகுதி மக்கள் தானே.
ம்
நீங்கள் ஒன்று தேர்தல் ஆணையத்தை நம்ம நேரடியாக சாடுறோம், அப்படி தேர்தல் ஆணையம் தன்னோட ப பொறுப்பிலிருந்து நீங்க நழுவும் போது உச்சநீதிமன்றத்துக்கு போகிறோம்.
ம்
ஆல்ரெடி அதையும் கேட்டிருக்கோம், நீங்கள் சோமோட்டாவாக எடுத்து நீங்களே விசாரிங்கன்னு. அது மட்டும் இல்லை, கடைசியாக நீங்கள் மக்கள்கிட்ட தான் போய் நிற்கணும். இல்லை, ஆனால் இந்த ஃபைட்டை நடத்தாமையே நம்ம மக்கள்கிட்ட போனால் அவங்க என்ன கேட்பாங்கன்னா, உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் எப்படி நீ வந்து மக்கள்கிட்ட வரலான்னு நேச்சுரலாக ஒரு கேள்வி வரும். எனவே தேர்தலுங்கிற வாய்ப்பு அது எவ்வளோ பலவீனமாக இருந்தாலும் அதை நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும்.
ம் அப்போ எல்லாத்துக்கும் உச்சநீதிமன்றம் போய் போய் தான் நீ இந்த நீதி வாங்கணும் அப்படிங்கிற சூழல் உருவாயிருக்கா?
இல்லை, உச்சநீதிமன்றத்தில் ஏழு வருஷம் போராடும் போது யாரும் யோசிக்கலை. ஆனால் ஏழு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கி எலக்டோரல் பாண்டுங்கிற ஒரு ஊழல் வெளியில் வந்திருக்கு.
ம்
வருவதற்கு என்ன வழியோ, நீதிமன்றம் தான் ஒரே வழின்னு நான் சொல்ல மாட்டேன். சரி, ஒருவேளை அந்த ஊழல் வெளியில் வரலன்னா விட்டுருப்போமா?
ம்
இப்போ பிஎம் கேர்ஸு இன்னும் உச்சநீதிமன்றம் எதுவும் சொல்லலை, அதுக்குன்னு விட்டுருவோமா? அது மக்கள் பணம் தானே. எனவே ஒரு வழி இது. நீங்கள் இன்றைக்கி மக்கள் மன்றத்தில் முன்னால் வைக்கிறோம். ஆட்சி மாறுச்சுன்னா ஆட்சி மாறுற வாய்ப்பை பயன்படுத்தி செய்ய வேண்டியிருக்கும். அதில் ஏதாவது சிரமம் வருதுன்னு வச்சுங்களேன், மக்கள் நம்பிக்கை இழப்பாங்க. அப்போ நாம் மக்களுக்கு தலைமை கொடுப்பதன் மூலமாக எதிர்க்கட்சிகள் வேறு வடிவங்களை கையில் எடுத்து ஜனநாயக முறையில் போராட வேண்டியிருக்கும்.
ம்
இதுதான் நம்ம கையில் இருக்கிற வாய்ப்புகள்.
ம்
அதனால் இது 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 தெரியுது நமக்கு லிமிட்டேஷன் இருக்குன்னு. லிமிட்டேஷன் இருக்குன்னு விட்டுற முடியுமா?
ம் மிக்க நன்றி உங்களுடைய நேரத்திற்கு.
அதுதான் கேள்வி.